வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் ஒட்டக்கூத்தர் இயற்றிய இராசராச சோழன் உலா என்ற நூலிலிருந்து பதினோராவது கன்னியிலிருந்து இருபதாவது கன்னிகள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பாடலடிகளுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக தெரிஞ்சுக்கலாம். முன்னதாக இந்த ராஜராஜ சோழன் உலா அப்படிங்கிற இந்த நூல் மூவருலா அப்படிங்கிற அதனுள்ள அடக்கம். மூவருலா அப்படிங்கிறது மூன்று சோழ மன்னர்களை பற்றிய நூல். மூன்று சோழ மன்னர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் இந்த ஒட்டக்கூத்தர் வாழ்ந்திருக்கிறார். அந்த மூன்று சோழ மன்னர்கள் யார் அப்படின்னா விக்ரம சோழன், குலோத்துங்க சோழன், ராஜராஜ சோழன். அப்படியாக இந்த மூன்று சோழ மன்னர்களுடைய சிறப்புகளையும் சொல்லக்கூடிய நூல் தான் மூவருலா அப்படிங்கிற நூல். அதில் மூன்றாவது அரசனாக வரக்கூடியவன் தான் இந்த ராஜராஜ சோழன். இந்த ராஜராஜ சோழன் உலா வருகிறான். உலா வர்றது அப்படின்னா என்னென்னு தெரியும். தெருவில் தேரிலோ யானையிலோ வலம் வருவதை உலா வருதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உலா வரும்போது ஏழு வகையான பருவ பெண்கள், பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரளம்பன் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழு வகை பருவ பெண்களும் இந்த ராஜராஜ சோழன் உலா வருவதை பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது அவர்களுடைய மனநிலை எப்படியாக இருந்தது, யாரெல்லாம் அந்த அரசனை வந்து விரும்பினாங்க, எதை பார்த்து ரசித்தார்கள், அந்த மாதிரி அந்த அரசனுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லக்கூடிய வகையில் அமைந்தது தான் இந்த ராஜராஜ சோழன் உலா. ஏற்கனவே நாம் முந்தைய பதிவில் ஒன்றாவது கன்னியிலிருந்து பத்தாவது கன்னி வரைக்கும் இருக்கக்கூடிய அதற்கான பொருளை பார்த்துருக்குறோம். இப்போ நாம் பதினோராவது கன்னியிலிருந்து இருபதாவது கன்னி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அடிகளுடைய பொருள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கன்னிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா இரண்டு இரண்டாக அமைக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில் இரண்டு இரண்டு அடிகளாக அமைந்ததை தான் நம்ம கன்னி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பதினோராவது கன்னியிலிருந்து இருபதாவது கன்னி வரைக்கும் இருக்கக்கூடியதை பார்க்கலாம். ஏற்கனவே முந்தைய முதல் பத்து கன்னிகளில் அந்த ராஜராஜ சோழனுடைய முன்னோர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்பவும் நிறைய மன்னர்கள் பேரை குறிப்பிடுறாங்க. முதல்ல அதில் பார்த்தீங்கன்னா நாம் திருமால், திருமாலிருந்து பிரம்மா வந்தார், பிரம்மாவிலிருந்து இன்னும் சிலர் வந்தாங்க. அப்படி அப்படியாக அந்த ராஜராஜ சோழனுடைய முன்னோர்களை பார்த்துட்டு வர்றோம். இப்போ நாம் பார்க்கக்கூடியது பதினோராவது கன்னியிலேருந்து பார்க்குறோம். ஒரு தேரால் ஐயிரண்டு தேரோட்டி உம்பர் வரு தேரால் வான் பகை மாய்த்தோன். இது யாரை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம தசரத சக்கரவர்த்தியை குறிக்கிறது. இது எந்த இது என்ன என்ன காட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சமயம் தேவேந்திரன் இருப்பார்ல இந்திரலோகத்தில், அவரை எதிர்க்கிறான் சம்பாசுரன் அப்படிங்கிற ஒரு ஒரு அசுரன். அந்த அசுரனை அழிக்கவே முடியல தேவேந்திரனால். அப்போ அதனால் மண்ணுலக சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய இந்த அரசன்கிட்ட வந்து உதவி கேட்குறான். அதாவது தசரத சக்கரவர்த்தி. தசரத சக்கரவர்த்தியுடைய முந்தைய பேர் என்னன்னு தெரியல. இந்த இந்த செயலுக்கு அப்புறம் தான் அவருக்கு பேர் தசரத சக்கரவர்த்தின்னு வருது. அப்போது தசரதன் சக்கரவர்த்தி கிட்ட உதவி கேட்குறப்போ அப்போது அந்த என்ன பண்ணுறார் இந்த தசரத சக்கரவர்த்தி அந்த போரில் அந்த சம்பாசுரனை எதிர்க்கிறார். யாருக்காகனா இந்திரனுக்காக சம்பாசுரன் கிட்ட போரிடுறாரு. அவன் பத்து தேர்களை கொண்டு வந்து போராடுகிறான். அந்த பத்து தேர்களையும் இவர் தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா அழிக்கிறார். அந்த பத்து தேர்களோடு வந்த சம்பாசுரனை அந்த போரில் வந்து வீழ்த்துறார். அந்த பத்துங்கிறத தசம் அப்படிங்கிற சொல்லால் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில் அப்புறம் அந்த ரதம்னா தேர். அந்த பத்து தேர்களையும் இவர் வந்து வீழ்த்தியதால தான் இவருக்கு பேரே தசரதன் அப்படின்னு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் தன்னிடத்தில் குறை அப்படின்னு வந்தவங்களுக்காக, அந்த வானவர்களுக்காக இந்திரனை காளையாக கொண்டு அதன் மீது ஏறி நின்று அசுரர்களை வென்று காகுத்தன் தேவலோகத்திலிருந்து வந்த ஒரு தேரை கொண்டு சம்பாசுரனுடைய பத்து தேர்களை அழித்ததோடு அவனையும் வென்ற தசரத சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொல்கிறாங்க. அப்போ இவனும் அந்த சோழன் மரபில் வந்ததாக இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பாருங்களேன், பொருது சிலையால் வழிபடு தென்திரையை பண்டு மலையால் வழிபட வைத்தோன். இது யார் அப்படின்னா ராமபிரானை பற்றி சொல்கிறது. சிலை அப்படின்னா அம்புன்னு அர்த்தம். இந்த ராமன் உங்களுக்கு தெரியும், அலைகள் வீசக்கூடிய கலைகளில் கடலில் அலைகள் வீசக்கூடிய கடலில் மலைகளை கொண்டு வழியை உண்டாக்கியவன். அந்த செய்தி சொல்கிறாங்க. அதாவது இலங்கைக்கு போகிறப்போ இந்த மலைகளை கொண்டு அந்த பாலம் மாதிரி உருவாக்கணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அந்த கற்களை கொண்டு உருவாக்கிய அந்த செய்தி சொல்வதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அலைகள் வீசுகின்ற கடலில் மலைகளை கொண்டு வழியை உண்டாக்கிய ராமபிரான், அது வந்து அவனுடைய வில்லாற்றலால் வந்தது. அப்போ இவனும் ஒரு சோழன் தான் அப்படிங்கிறாங்க. இப்போது தசரத சக்கரவர்த்திக்கு அடுத்தபடியாக இந்த ராமனை பற்றி இங்கே சொல்கிறாங்க. அதற்கடுத்து பாருங்களேன், நிலையாமே வாங்கும் திருக்கொற்ற வாழொன்றின் வாய்வாய்ப்ப தூங்கும் புரிசை துணிந்த கோன். இதுவும் ஒரு புராண செய்தி. என்ன அப்படின்னா, அதாவது தூங்கையில் எழுந்த தொடுந்தேட் செம்பியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசன். இவன் வந்து தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு மதிலை அழித்தான், ஒரு நகரத்தை வந்து அழித்தான். வேறு யாரோ வேறு யாராலையும் முடியாத ஒரு சிறப்பை செய்ததுனால இந்த அரசனுக்கு தூங்கு எயில் எறிந்த தொடுந்தோள் செம்பியன். தொடு தொடுந்தோள் அப்படிங்கிறது நல்ல சிறப்புடைய வலிமையான அந்த தோளை உடையவன் அப்படிங்கிற பேரில் இந்த அரசனுக்கு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. அதாவது தொங்கக்கூடிய அந்த மதில்களை, அதாவது நிற்காம திரியக்கூடிய மதில்களை தன்னுடைய வாள் ஒன்றினாலே அழித்தவனாம். அதனால் அந்த அந்த அரசனுக்கு வந்து தூங்கில் எறிந்த தொடுந்தோள் செம்பியன்னு பேர் வந்துச்சு. இவனும் ஒரு சோழ மன்னன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பாருங்க, வீங்கு குட கடற்கு சார்பு குண கடலே ஆக்கும் வடகர் கடற்கு தென்கடற்கு மன்னன். இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேலை கடலுக்குள்ள பூ மண்டலத்து எல்லை இருந்துச்சான். மேலை கடலுக்குள்ளேயே இந்த பூமியினுடைய எல்லை இருந்ததுனால அந்த எல்லையை திருத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பத்து தாள்களை கொண்ட ஆதித்தன், பத்து கால்களை கொண்ட ஆதித்தனை தன்னுடைய உடம்புல வாங்கி அந்த தன்னுடைய கிரணங்களால், அந்த கதிர்களால் அந்த மேற்கடலில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வாங்கி கீழ்கடலில் விட்டவன் அந்த ஏதோ லம் ஹர்ஷனா சக்கரவர்த்தின்னு சொல்கிறாங்க. இவனும் வந்து ஒரு சோழ மன்னன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கடலில் இருக்கக்கூடிய தண்ணியை இன்னொரு கடலுக்குள்ளே கொண்டு வந்தவன், அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் வாய்ந்தவன் அப்படின்னு இந்த சோழ மன்னனை குறிப்பிடுறாங்க. மற்றபடி இந்த அரசனை பற்றி எந்த ஒரு குறிப்பும் பெருசாக தெரியலை. அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு உரை வந்து குறிப்பிடுறாங்க. தரையின் கரையெறிந்த கரையெறிந்த பொன்னி கடலேழும் கோப்ப வரையறிந்த மன்னருக்கு மன்னன். இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காவிரியார் வந்து ஏழு கடல்களில் கலக்கும்படி நடுவே வந்து இருந்த மலைகளை எல்லாம் வெட்டி தள்ளி சிவுகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசனை சொல்கிறார்கள். அப்போ அந்த காவிரியாரானது ஏழு கடல்களில் கலக்கும்படி மலைகளை வெட்டி அந்த பாதை அமைத்து தந்தவனாக ஒருவனை சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லக்கூடிய அரசன் தான் யார் அப்படின்னா இந்த சிவுகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசன். இவனை பற்றிய செய்தியும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. இவனும் ஒரு சோழ மன்னன். இப்போ பார்த்தீங்கன்னா தசரதன், தசரதனுக்கு அடுத்தபடியாக ராமனை பார்த்தோம். ராமனுக்கு அடுத்தபடியாக தூங்கையில் இருந்த தொழுந்தொற்செம்பியன், அதுக்கப்புறம் அந்த ஹர்ஷனா சக்கரவர்த்தி, அதற்கு அடுத்தபடியாக இப்போ வந்து சிவுகன் அப்படிங்கிற அரசனை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கடுத்து பாருங்க, தரையின் பெருமகளை தீவேட்ட பின்னரும் சேடன் திருமகளை கல்யாணம் செய்தோன். இது என்ன செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தா, நிலமகளாகிய பூமாதேவியை நெருப்பின் முன்னாடியே திருமணம் பண்ணிக்கிட்டானா. அதற்கப்புறம் நாககன்னியை திருமணம் செய்து கொண்டானாம். அப்படிப்பட்டவன் யார் அப்படின்னா கிள்ளிவளவன் என்று சொல்லக்கூடிய ஒரு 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 சோழ அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நெரு அதாவது பெருமகள், அதாவது நிலமகளை நெருப்புக்கு முன்னாடி திருமணம் செய்து கொண்டு அதற்கு பின்னாடி சேடன், சேடன்னா பாம்புன்னு அர்த்தம். அந்த பாம்போட மகன் போது நாகக்கன்னிகையை திருமணம் செய்து கொண்டவன் அப்படிங்கிற அதை சொல்கிறாங்க. இப்போ இதில் சொல்லக்கூடிய அரசன் யார் அப்படின்னா கிள்ளிவளவன் அப்படிங்கிற சோழ அரசன். இவனுக்கு அடுத்தபடியாக யார் சொல்கிறாங்கன்னா, பரநிருபர் பரநிருபர்கன் மலை மார்பும் கடவுள் வடமே மேரு பொன்மலை மார்பும் புலி பொறித்தோன். இது யாரை சொல்கிறாங்கன்னா, பிற அரசர்களுடைய மார்புலையும் தெய்வத்தன்மை வாய்ந்த மேருமலையினுடைய இடத்துலையும் புலிக்கொடியை பொறிக்க வைத்த கரிகாற் சோழன் அப்படின்னு சொல்லி இங்கே அந்த இடத்துல கரிகாலனை பற்றி சொல்கிறாங்க. அந்த கரிகாலன் பார்த்தீங்கன்னா அந்த மேருமலையில் புலிக்கொடியை பொறிச்சது. அதே மாதிரி பிற அரசர்களுடைய மார்புலையும் அந்த புலிக்கொடியை பொறித்தானாம். அந்த செய்தி இதில் சொல்லப்பட்டு இதில் கரிகாலனுடைய சிறப்பானது சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்தபடியாக பாருங்க, சொன்மலைய நல்லவன் பொய்கை களவழி நாற்பதுக்கு வில்லவன் காட்டலை விட்டகோன். இது என்ன செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த கோச்செங்கணான் அப்படிங்கிற ஒரு சோழ அரசனை பற்றி. அந்த கோச்செங்கணான் அப்படிங்கிற அந்த சோழ அரசன். வெள்ளவன்னு சொல்லக்கூடியது சேரர்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அப்போ அந்த சேரனாகிய கணக்கா கணைக்கால இரும்பொறையை ஒரு போரில் வந்து ஜெயிச்சு அவனை அவனை வந்து சிறை செய்தான். அவன் கால்களில் கால்களில் பார்த்தீங்கன்னா சங்கிலியெல்லாம் போட்டு அவனை கைது பண்ணிட்டு வந்த அந்த ஒரு சூழல் சொல்கிறாங்க. இதை வந்து களவழி நாற்பது அப்படிங்கிற ஒரு நூல் சொல்லுதுக்கு. களவழி நாற்பது அப்படிங்கிறது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதில் அது வந்து பொய்கை பொய்கையார் அப்படிங்கிற ஒரு புலவர் வந்து பாடியிருக்கிறார். அந்த களவழி நாற்பது அப்படிங்கிறத பொய்கையார் அப்படிங்கிற புலவர் பாடியிருக்கிறார். அதில் இந்த கணைக்கால் இரும்பொறை அப்படிங்கிற சேர அரசனை இந்த கோச்செங்கணான் அப்படிங்கிற சோழ அரசன் ஜெயிச்ச செய்தி வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது இப்போ இதில் அந்த சோழன் செங்கணானுடைய பெருமை இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து பாருங்களேன், புல்லார் தொழும்புடைய ஆகத்து தொண்ணூறு ஆறும் தழும்புடைய சண்ட பிரசண்டன். இது யாரை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதில் பகைவர்கள் வணங்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய மார்பில் தொண்ணூற்றி ஆறு விழுப்புண்களை பெற்றவன் வீரர்களுக்குள்ளேயே சிறந்த வீரனாகிய முதலாம் ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முதலாம் ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரசன் பார்த்தீங்கன்னா சண்ட பிரசண்டன், அதாவது வீரர்களுக்குள்ளேயெல்லாம் சிறந்த வீரனா, அதனால தான் அவனை சண்ட பிரசண்டன் சொல்கிறாங்க. இவன் வந்து பகைவர்கள் வணங்கும்படியாக தன்னுடைய மார்பகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு விழுப்புண்கள், அதாவது தொண்ணூற்றி ஆறு விழுப்புண்களை பெற்ற வீரர்களுக்குள்ள சிறந்த வீரன்னு சொல்கிறாங்க. தொண்ணூற்றி ஆறு விழுப்புண்களை பெற்றிருக்கிறார்களாம் போர்க்களத்தில் வீரர்கள். அந்த விழுப்புண்களை பெற்றவர்களுக்குள்ள சிறந்த வீரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதலாம் ராஜராஜனை சொல்கிறாங்க. இவனும் ஒரு சோழ அரசன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, எழும்பகல் ஈழம் எழுநூற்று காதமும் சென்றெறிந்து வேளம் திரை கொண்டு மீட்ட கோன். இதில் யார் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, எழுநூறு காத தூரம் சொல்லுவோம். காதம்ங்கிறது ஒரு டிஸ்டன்ஸ். இன்றைக்கி நம்ம சொல்லுவோம்ல தொலைவு கிலோமீட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் காதம்னு சொல்லுவாங்க. அந்த எழுநூறு காதம் சென்று பகைவர்களை ஜெயிச்சு அந்த ஈழத்தில் உள்ள யானைகளை எல்லாம் வரியாக திரையாக கப்பமாக பெற்று வந்தவன் முதலாம் பராந்தக சோழன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் முரா முதலாம் பராந்தக சோழனுடைய சிறப்புகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போது ராஜராஜ சோழனுடைய முன்னோர்களாக இன்னைக்கு நாம் பார்த்தது யார் யார் அப்படின்னா, தசரதன், ராமன், தூங்கையிலிருந்த தொழுந்தோட்செம்பியன், ஹர்ஷன சக்கரவர்த்தி, சிவூகன், கிள்ளிவளவன், கரிகால் சோழன், கோச்செங்கணான், முதலாம் ராஜராஜன், பராந்தகன். இதையெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இன்னும் சிலர் இருக்காங்க. இவங்களையெல்லாம் சொல்லிட்டு தான் அடுத்து நம்ம ரா இரண்டாம் ராசராசனை பற்றி பார்க்க போகிறோம். நன்றி.